இப்போ அதனால் இன்றைக்கு மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய முன்னாள் பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருக்க ராஜ்நாத் சிங் இன்னைக்கு வந்து எல்லா தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளோட பேசுறாரு. இப்ப இந்த பேச்சுவார்த்தையில் தான் எவ்வளவு தூரம் தெலுங்கு தேசம் உறுதியாக இதில் நிற்க போகிறதுன்னு தெரியும். பாஜக அல்லாதவர் வந்து மக்களவைத் தலைவர், துணைத் தலைவர் இரு பதவிகளுக்கும் வர முடியும்
அப்ப நீங்க சொல்ற கூட்டுப்படி பார்த்தீங்கன்னாக்கா அதிக பெரும்பான்மையா சபாநாயகர் பதவி சந்திரபாபு நாயுடுக்கோ நிதிஷ்கோ வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் எடுத்துக்கலாமா? அதே மாதிரி துணை சபாநாயகர் எதிர்கட்சி போறதுக்கான வாய்ப்பு சொல்லி இருக்கா?
கண்டிப்பாக. அதாவது எதிர்கட்சியினுடைய மக்களவை துணைத் தலைவர் வேட்பாளரை தெலுங்கு தேசம் ஆதரிக்கணும், தெலுங்கு தேசத்துடைய மக்களவை தலைவர் வேட்பாளரை இந்தியா கூட்டணி ஆதரிக்கும்னு ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்கன்னு வைங்க, பாஜக விட்டுட்டு இந்த ரெண்டு பதவிகளுமே இவங்க கைப்பற்றிடலாம்.
ம். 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 ஓ, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அதற்காகத்தான் இப்பவே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உத்தவ் தாக்கரே வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு.
என்ன?
அவர் என்ன சொல்றாரு, ஒருவேளை தெலுங்கு தேசம் போட்டியிட்டால் கூட நாங்கள் ஆதரிப்பதை பத்தி யோசிப்போன்றார். இப்போ பாஜக கூட்டணிக்குள்ளாக ஒரு சிக்கலை வந்து நேற்றை இப்ப இன்னைக்கு ராஜ்நாத் சிங் இன்று பேசுவதே என்னன்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து ஐக்கிய ஜனதாதளம் தெலுங்கு தேசமும் சபாநாயகர் தேர்தலை பற்றி தங்கள் கருத்தை தெரிவித்திருச்சு.
ஓ, சரி சரி. ஓ, அப்படியா?
ஐக்கிய ஜனதாதளம் என்ன சொல்றாருன்னா, ஐக்கிய ஜனதாதளத்துடைய மூத்த தலைவர் கே சி தியாகி என்பவர் வந்து நேற்று சொல்றாரு,
ம். ஓகே.
அப்படி இந்த தங்களுக்கு எதிராக இல்லை ஆட்சிக்கு எதிராக செல்லுகிற உறுப்பினர்களுடைய பதவியை பறிப்பதற்கான ஒரு அதிகாரம் வந்து இன்றைக்கு மிக முக்கியமானதாக இந்த நாடாளுமன்றத்தில் இருக்கு. இப்போ போன நாடாளுமன்றத்துல இது போன்ற ஒரு சிக்கல் எழலை.
ஓகே. ம். ம்.
அப்போ வந்து அந்த சபாநாயகர் பதவிக்கு பெரிய போட்டி இல்லை. அப்போ வந்து இந்த கிச்சன் கேபினட் மூலமா வந்து வீட்டில் ஒரு அழுத்தம் கொடுத்து எங்க அக்கா தானே ஏத்துக்குங்க.
ஓகே. ம்.
அப்போ சந்திரபாபு நாயுடுவை வேறு ஒரு வழியில் சென்று அவரை கன்வின்ஸ் பண்ணிடலாங்கிறதுனால இப்போ புரந்தேஸ்வரி ஒரு சாய்ஸா அவங்க முன்னெடுத்திருக்காங்க.
ஓகே. ஓகே.
ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்கு வரை நீடித்த இந்த இந்திய நாடாளுமன்றத்தில் மொத்தமாகவே துணை சபாநாயகர் தேர்தலை நடத்தலை.
நடத்தவே இல்லை.
இந்த ஐந்தாண்டு காலமும் வெறும் சபாநாயகர் மட்டும் இருந்துவிட்டு.
ஓகே. ம். வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிறது அரசியல் விமர்சகர், திமுக வழக்கறிஞர், திராவிட தமிழருக்கு பேரவையின் துணை பொதுச் செயலாளர் திரு வைரமுத்து அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
குறிப்பா இந்திய அரசியல் சூழல் களம் மாறினாலும் கூட பெரும்பான்மை இல்லாததால் அவ்வப்போது பேசும் பொருளாக பல விஷயங்கள் மாறுகிறது. நீ குறிப்பாக பார்த்தீங்கன்னா சபாநாயகர் விஷயம் வந்து ஒருவேளை நிதிஷ் விட மாட்டார், chandrababu naidu விட மாட்டார்னு சொன்னால் கூட கிட்டத்தட்ட அவர்களுக்குத்தான் போகும்போல் ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. அதாவது பிஜேபி கைக்குத்தான் போகும்போல் ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. ஏன்னா இன்னைக்கு ராஜ்நாத் சிங் வந்து களத்தில் இறங்கி பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்ன நடக்க வாய்ப்பு இருக்கிறது? சபாநாயகர் பதவி என்பது அவ்வளவு முக்கியமா?
எப்படி பாக்குறீங்க?
அதான் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்திய நாடாளுமன்ற மரபில் இப்போ நம்ம போட்டியை தவிர்க்க தான் பார்க்கணும், அதுதான் இயல்பு. அதுக்காகவே நம்ம இந்திய நாடாளுமன்றத்தினுடைய மரபுல என்ன முடிவு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, மக்களவை தலைவர் பதவி, அதாவது சபாநாயகர் பதவி வந்து ஆளும் கூட்டணிக்கு, அது ஆளும் கட்சியாக இருந்தால் அந்த ஒரு ஒரு கட்சிக்கு.
ம்.
இப்போது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற நிலை தான் இருக்குது. இப்போ பாஜக வந்து பாஜக ஆட்சின்னு இன்னைக்கு வெளியே சொல்லிக்க முடியாது, இது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி தான்.
ம். ம்.
அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அந்த பதவி. அதே போல் வந்து எதிர்க்க அந்த மக்களவை துணைத் தலைவர் பதவி, துணை சபாநாயகர் பதவி என்பது வந்து எதிர்க்கட்சிகள்.
ம்.
ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி வந்ததிலிருந்து இந்த ஜ இந்திய ஜனநாயகம் வந்து குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறதுல நாடாளுமன்ற ஜனநாயகம் அடங்கும்.
ம். ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன சொல்றாருன்னு அவரு, காங்கிரஸ் வந்து நாற்பத்தி எட்டு இடங்கள் நினைக்கிறேன், ஐம்பதுக்கும் குறைவான இடங்கள், எதிர்கட்சி அந்தஸ்து அந்த கட்சிக்கு தரப்படவில்லை.
ஆமா. ஆமா.
அது குறிப்பாக நீங்கள் வந்து ஐம்பத்தி அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் அவங்களுக்கு இடம் இருக்கணும். ஏன்னா ஒரு பதினைந்து சதவீத ஒட்டுமொத்த மக்களவையில் ஒரு பதினைந்து சதவீத இடங்கள் வந்து அந்த எதிர்கட்சியானது வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற விதி.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து எதிர்கட்சி இல்லை, அப்போ இந்த நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சியே கிடையாது என்று சொல்லி துணை சபாநாயகர் பதவியையும் கூட பாஜகவை எடுத்துக்கொண்டது அந்த முறை வந்து.
ம். ம்.
அடுத்து என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இரண்டாம் முறையாக வெற்றி பெற்ற போது அந்த எதிர்கட்சிகளுடைய எண்ணிக்கை கூடி விட்டது கொஞ்சம்.
ம். ம். ம்.
அப்போ எல்லா எதிர்கட்சிகளையும் ஒன்றிணைந்து துணை சபாநாயகர் பதவி வந்து இந்த முறை கொடுத்ததாக வேண்டும் அப்படின்ற குரல் எழுப்ப தொடங்கினோன்னு என்ன பண்ணாங்கன்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்கு வரை நீடித்த இந்த இந்திய நாடாளுமன்றத்தில் மொத்தமாகவே துணை சபாநாயகர் தேர்தலை நடத்தலை. இந்த ஐந்தாண்டு காலமும் வெறும் சபாநாயகர் மட்டும் இருந்துவிட்டு மாற்று சபாநாயகர், அதாவது எப்படின்னா இவங்க ரெண்டு பேர் இருந்தாலும் அது போக வந்து மாற்று சபாநாயகர்கள்னு ஒரு பத்து பேர் வரைக்கும் பண்ணுவாங்க.
நடத்தவே இல்லை. ஓகே. ம். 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 ம்.
ஏன் அப்படின்னா இவங்க இருவருமே அவையில் இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டால் அந்த மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அந்த பத்து பேரோ ஏழு பேரோ அஞ்சு பேரோ அந்த அவை யாரை தேர்ந்தெடுக்கிறதோ அவர்கள் வந்து அவையை நடத்துவார்கள்.
ம். ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து கடந்த அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்கு வரை நீடித்ததில் வந்து அந்த மாற்று மக்களவை தலைவர்கள் பட்டியலில் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ரா ராசாவும் இருந்தார்.
ம். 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 ஆமா.
அதே போல மாநிலங்களவையில் பார்த்தீங்கன்னா அந்த மாற்று தலைவர்கள் பட்டியலில் திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா இருந்தார். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அவையில் வந்து அதிக முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அந்த மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களை வந்து அந்த மாதிரி ஒரு பொறுப்புக்கு தேர்ந்தெடுப்பாங்க.
ம்.
இப்படி ஆட்களை வைத்து விட்டு அவர்கள் அவையை வந்து நடத்தி விட்டார்களே தவிர அந்த ஓம் பிர்லாவை தாண்டி, அந்த சபாநாயகரை தாண்டி துணை சபாநாயகர் நடத்தலை. ஆனால் இப்படி இருக்கிற சூழலில் இன்றைக்கு இது மாதிரிலாம் அவங்க பண்ண முடியாது.
ம். எப்
ஏன் அப்படின்னா எதிர்கட்சி வந்து வலுவான எதிர்கட்சியாக இருக்கிறது.
ம். ம்.
ஏறத்தாழ இருநூத்தி முப்பத்தி ஏழு இடங்களோடு எதிர்கட்சி கூட்டணி இருக்கு.
ம்.
ஆளும் கட்சி கூட்டணி தப்பித்தோம் பிழைத்தோம் என்கிற ரீதியில தான் அந்த இடங்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள்.
ஓகே.
அப்போ முதல் முறை இந்த தெலுங்கு தேசம் ஆரம்பத்திலிருந்து என்ன கோரி வருகிறது என்றால், மக்களவை தலைவர் பதவி வந்து எங்களுக்கு தான் கொடுக்கணுங்கிறது அவங்களுடைய டிமாண்ட்.
ம். சரி.
அது எதற்காக அப்படின்னா, முன்னர் ஒரு முறை வாஜ்பாய் ஆட்சி காலத்திலே வந்து தெலுங்கு தேசத்தின் சார்பில் ஜிஎம்சி பாலயோகி என்பவர் வந்து மக்களவைத் தலைவராக இருந்திருக்கார்.
ம். ஆமா, இருந்திருக்காங்க இருந்திருக்காங்க.
அப்போ வந்து chandrababu naidu என்ன நினைக்கிறாருன்னா, மீண்டும் நாங்கள் வந்து தெலுங்கு தேசம் பழைய நிலைக்கு வந்து அந்த பேக் டு the ஃபார்ம்ன்றதை அவர் வந்து அரசியல் வட்டாரத்தில் காட்டணும்.
ம். சரி.
அப்போ அந்த பதவியை வந்து திரும்பி தெலுங்கு தேசம் வாங்கிடுச்சு அப்படிங்கிற ஒரு
இல்ல, அதற்கு மட்டும்தானே ஒரு கேள்வி இருக்குல்ல? அதுக்கு மட்டும்தானே ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இல்லை இல்லை அதான் அதை தான் சொல்ல வரேன்.
ம்.
அது வந்து ஒரு மைலேஜ், பொலிட்டிக்கல் மைலேஜ், அது ஒன்று.
ஓகே, ஓகே.
ஆனால் அதை தாண்டி ஏன் பாஜக தரம் இருக்குதுங்கிறதுல தான் நீங்கள் சூட்சமே அடங்கியிருக்கு.
ம், ம்.
ஆனால் பாஜக என்ன செய்யுதுன்னா, தெலுங்கு தேசத்திற்கு அந்த வாக்குறுதியை ஆரம்பத்தில் அவர்கள் கேட்க தொடங்கியிலிருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் அவங்க அந்த வாக்குறுதியை கொடுக்கல.
ஓகே.
மக்களவை சபாநாயகர் பதவி உங்களுக்கு தான் வாக்குறுதி கொடுக்கல. கொடுக்காம என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இவங்க ஓம் பிர்லாவைத்தான் மீண்டும் மக்களவைத் தலைவர் ஆக்கணுங்கிறது அவங்களுடைய முதல் திட்டம்.
சரி.
ஆனால் தெலுங்கு தேசம் தொடர்ந்து இந்த பொறுப்பை வலியுறுத்தி கொண்டிருப்பதால் இப்போ அவங்க ஒரு மாற்று ஏற்பாடாக என்ன முடிவு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, தெலுங்கு தேசத்தினுடைய நிறுவனர் என் டி ராமாராவுடைய மகள் புரந்தேஸ்வரி வந்து பாஜகவில் இருக்காங்க.
ஆமா, ஆமா. பிஜே பாஜக இருக்காங்க.
கடந்த அமைச்சரவையிலெல்லாம் அமைச்சரவையில் அங்கம் வகித்தவர்.
ம்.
அவருக்கு முறை அமைச்சர் கொடுக்கல. காரணமே என்னன்னா, அவரைத்தான் மக்களவை சபாநாயகர் ஆக்கலான்னு அவங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கு.
ஓ!
ஏன்னா chandrababu naidu குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால.
அப்ப முடிவு செய்தது போல் ஒரு தோற்றம் இருக்கு அப்படின்னா?
ஆமா கண்டிப்பா.
ஆ.
ஏன்னா இதை பண்ணிட்டா chandrababu naidu கன்வின்ஸ் பண்ணிடலாம். இப்ப அவங்க குடும்பத்தில் ஒருவருங்கும் போது எதிர்க்க மாட்டார்.
ஓ!
ஏன்னா சந்திரபாபு நாயுடுனுடைய மனைவி புவனேஸ்வரியோட அக்கா தான் புரந்தேஸ்வரி.
ஆ, புரிஞ்சது. சரி.
அப்போ வந்து இந்த கிச்சன் கேபினட் மூலமா வந்து வீட்டில் ஒரு அழுத்தம் கொடுத்து எங்க அக்கா தானே ஏத்துக்குங்க.
ஓகே. ம்.
அப்போ சந்திரபாபு நாயுடுவை வேறு ஒரு வழியில் சென்று அவரை கன்வின்ஸ் பண்ணிடலாங்கிறதுனால இப்போ புரந்தேஸ்வரி ஒரு சாய்ஸா அவங்க முன்னெடுத்திருக்காங்க.
ஓகே. ம். சரி. ஓகே.
ஆனால் எனக்கு வந்து எப்படின்னா, ஆனால் தெலுங்கு தேசம் வந்து அதில் விடாப்பிடியாக தான் இப்போது வரைக்கும் இருக்கு.
ம், ம்.
அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக ஏன் தரம் இருக்கிறது அப்படிங்கிறதுல தான் இவர் ஏன் கேட்கிறாருங்கிறதுக்கு ரெண்டு ஒரே பதில் தான்.
ஆ, என்ன?
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போன்ற ஒரு தொங்கு நாடாளுமன்றம்.
ம்.
இப்போ நம்ம வந்து ஒரு அறுதி பெரும்பான்மையோடு ஒரே கட்சி ஆட்சியில் இல்லை, கூட்டணி கட்சிகள் இருந்தாலும் கூட அந்த கூட்டணி கட்சிகளில் ஓரிரு கட்சிகள் விலகினால் மக அமைச்சரவை வந்து கவிழுகிற ஒரு சூழல் இருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி நேரங்களில் இந்த மக்களவை சபாநாயகருக்கான பணி வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். நாளைக்கு ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் வருகிறது, இல்லை இந்த ஆட்சிக்கே வந்து ஒரு நம்பிக்கை கோருகிற தீர்மானத்தை தாக்கல் பண்ணலாம், இல்லை எதிர்க்கட்சிகள் இந்த ஆட்சியின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரலாம்.
ம். ம். ஓகே.
அப்படி அவையிலே பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய சூழல் அரசுக்கு ஏற்படும் பொழுது மக்களவை சபாநாயகர் ஆளும் கட்சிக்கு வேண்டியவராக இருந்தால் அவர்கள் அதை வந்து எளிதாக அதில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
நாளைக்கு தெலுங்கு தேசம் வெளியேறுகிறது, இந்த ஆட்சிக்கு நான் ஆதரிக்க மாட்டேன்னு வெளியேறுதுன்னா தெலுங்கு தேசம் கையில சபாநாயகர் இருக்காரு, இல்லை வந்து ஐக்கிய ஜனதாதளம் வெளியேறுது, இல்லை இருவரும் சேர்ந்து வெளியேறுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு நிலையில தெலுங்கு தேசம் சபாநாயகர் இருந்தால் நாளைக்கு வந்து தெலுங்கு தேசம் வந்து எடுக்கிற முடிவுக்கு அவர் எதிராக போக மாட்டாரு.
ம். ம், ம்.
இல்லை குறைந்தபட்சம் இது நடந்த உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாஜக விலகுகிற கட்சியை உடைக்க நினைப்பார்கள்.
<clears throat> ம். இது வழக்கமா நடக்கிறது தான்.
ஆமா, ஏன்னா இதைத்தான் அவங்க சிவசேனாக்கு பண்ணாங்க, தேசியவாத காங்கிரஸ்க்கெல்லாம் பண்ணாங்க.
ஆமா.
ஆமா, அப்போ நீங்க அவங்க உடைக்கும் பொழுது இவர் இப்போ சபாநாயகர் பிஜேபியை சேர்ந்தவராக இருந்தா என்ன செய்வார்னா, உடஞ்ச ஏன்னா உடஞ்ச உடனே வந்து அவங்கள தகுதி நீக்கம் பண்ணுங்கன்னு ஒரிஜினல் கட்சி கொடுக்கும், ஒரு இது தெலுங்கு தேசம் கொடுக்கும், இவங்க விலகியிருக்காங்க இவங்களை பதவியை எடுங்கன்னு.
சரத்பவார் பண்ணாங்க. ம். ஆமா. ஆமா, ஆமா. ம், ம்.
பாஜக ஆள் இருந்தா பதவி எடுக்க மாட்டார்.
அது ஒரு பெரிய சிக்கல்.
ஆமா, அதே போல வந்து தெலுங்கு தேசம் கையில இருந்தா நம்ம முடிவுக்கு எதிராக போகிற உறுப்பினர்கள் நம்மால் நீக்க முடியும்.
ஓகே. ம்.
அதே போல வந்து இவர் இருந்தாங்க, பாஜக ஆள் இருந்தாங்கன்னா இப்ப தெலுங்கு தேசத்திலிருந்தே ஒருவேளை சிலர் விலகுகிறார்கள். இப்போ chandrababu naidu இந்த ஆட்சிக்கு வந்து அரவணைத்தே போறாருன்னு வச்சுக்கோங்க.
ம், ம்.
தெலுங்கு தேசத்துக்குள்ளாக ஒரு குழு கிளம்பி அவர்கள் பாஜக காங்கிரஸ் கூட்டணியை ஆதரிக்கலாம்.
ம், ம்.
அப்படி போறவங்களை இவங்க தகுதி நீக்கம் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்படி இந்த தங்களுக்கு எதிராக இல்லை ஆட்சிக்கு எதிராக செல்லுகிற உறுப்பினர்களுடைய பதவியை பறிப்பதற்கான ஒரு அதிகாரம் வந்து இன்றைக்கு மிக முக்கியமானதாக இந்த நாடாளுமன்றத்தில் இருக்கு. இப்போ போன நாடாளுமன்றத்துல இது போன்ற ஒரு சிக்கல் எழலை.
ஓகே. ம்.
அப்போ வந்து அந்த சபாநாயகர் பதவிக்கு பெரிய போட்டி இல்லை.
ம், ம். ம், ம்.
ஆனால் இந்த முறை வந்து இப்படியான வாய்ப்புகள் எல்லாம் இருப்பதனால சபாநாயகர் பதவி வந்து முக்கியத்துவம் வாய்ந்த பதவியாக இருக்கிறது. அப்ப இதுக்கு ஒரு போட்டி வேண்டும் என்கிற ஒரு நிலை இருக்கிறது.
ஆனா அவருக்கு முன்முடிவு முன்முடிவு செய்து விட்டது ஒரு தோற்றம் இருக்குது. புரந்தேஸ்வர் தான்ங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அவர் குடும்பத்தை கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ராஜ்நாத் சிங் இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு இறங்கியிருக்காங்கன்னா அது நடந்தேறிடுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இல்லை, கண்டிப்பா. ஏன்னா இது வந்து நேற்றை இப்ப இன்னைக்கு ராஜ்நாத் சிங் இன்று பேசுவதே என்னன்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து ஐக்கிய ஜனதாதளம் தெலுங்கு தேசமும் சபாநாயகர் தேர்தலை பற்றி தங்கள் கருத்தை தெரிவித்திருச்சு.
ஓ, அப்படியா?
ஐக்கிய ஜனதாதளம் என்ன சொல்றாருன்னா, ஐக்கிய ஜனதாதளுடைய மூத்த தலைவர் கே சி தியாகி என்பவர் வந்து நேற்று சொல்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் அனைத்து உறுப்பினர்களிடம், அதாவது அனைத்து கட்சிகளிடம் பேசிட்டு தான் சபாநாயகருடைய பற்றி நீங்க முடிவு செய்யணும் அப்படின்ற ஒரு கருத்தை ஐக்கிய ஜனதா தலைவர் கே சி தியாகி சொல்லிடுறாரு.
ம், ம். ம். சரி, ஓகே.
நாங்கள் பாஜக முன்னிறுத்துகிற நபரை ஆதரிக்க தயாரா இருக்கிறோம், ஆனாலும் கூட எங்க எல்லா கட்சிகளோடும் அவர் ஆலோசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். கலந்து ஆலோசிக்கணும். ஓகே.
தெலுங்கு தேசம் இதே கருத்தை சொல்லியிருக்கிறது.
ஓகே.
அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் அனைத்தும் கூடித்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய சபாநாயகர் வேட்பாளரை முடிவு பண்ணணும், அது தன்னிச்சையாக முடிவெடுக்க கூடாதுங்கிறத தெலுங்கு தேசம் கட்சியும் சொல்லியிருக்கு.
ம். ம், ம். சரி.
அப்போ இந்த இரண்டு பெரிய இவங்க இரண்டு பேர் தான் இன்னைக்கு வந்து வைட்டல் ஃபேக்டர்.
ஆமா, ஆமா.
மோடி அமர்ந்திருக்கிற நாற்காலியை இருபுறமும் தாங்கி நிற்பவர்கள் இவங்க ரெண்டு பேர் தான்.
ஓகே.
அப்போ என்ன ஆகும்னா, அப்போ இவங்க ரெண்டு பேருமே ஓப்பனாக டிமாண்டை சொல்லிட்டா ஒன்று, அப்போ அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும்.
ம்.
இப்போ அதனால் இன்றைக்கு மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய முன்னாள் பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருக்க ராஜ்நாத் சிங் இன்னைக்கு வந்து எல்லா தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளோட பேசுறாரு.
ஓ.
இப்போ இந்த பேச்சுவார்த்தையில் தான் எவ்வளவு தூரம் தெலுங்கு தேசம் உறுதியாக இதில் நிற்க போகிறதுன்னு தெரியும். இப்போ ஒருவேளை தெலுங்கு தேசம் வந்து இப்போ இவங்க சொல்லுகிற மாற்று ஏற்பாட்டை ஆதரிக்கலை, நாங்கள் மீண்டும் இல்லை இல்லை எங்களுக்கு தான் கொடுக்கணும்னு அவங்க முரண்டு பிடிக்க போறாங்களா, இல்லை இவங்க வேற விதமான டிமாண்ட்ஸ் ஏதாவது கொடுத்து, ஏன்னா அமைச்சரவையிலேயே வந்து கூட்டணி கட்சிகள் யாரும் திருப்தியா இல்லை.
ம். சரி. ஆமா.
ஏன்னா வந்து எழுபத்தி ரெண்டு பேர் அடங்கிய அமைச்சரவையில் ஒரு பதினோரு இடங்கள் மட்டும்தான் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
கொடுத்துருக்கப்பட்டிருக்கு.
அதிலும் கூட தெலுங்கு தேசம்லாம் மிக முக்கிய கேபினெட் அமைச்சர்கள் இல்லை, அந்த நிதித்துறையெல்லாம் கேட்டாங்க.
முக்கியமான கேபினட் அமைச்சர் எதுவும் இல்லையே. ஆமா, உள்துறை, வெளியுறவுத்துறை எதுவுமே இல்லையே.
ஆமாம், இவர் பார்த்தீங்கன்னா ரயில்வே துறை, எப்படி நான் வந்து மக்களவை தலைவர் பதவி வந்து தெலுங்கு தேசம் ஏற்கனவே வைத்தது மீண்டும் கேட்டதோ அதை போல ரயில்வே துறையை ஐக்கிய ஜனதாதளம் கேட்டது.
ஆமா. ஆமா.
ஏன்னா நிதிஷ்குமார் பீகார் முதல்வராவதற்கு முன்பாக ரயில்வே அமைச்சராக இருந்தவர் வாஜ்பாய் ஆட்சியில்.
இருக்கும்போது. ஆமா, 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 ஆமா.
அப்போ அவர் அதே அமைச்சர் பதவியை தன்னுடைய கட்சிக்கு இந்த முறை கிடைக்கணும்னு எதிர்பார்த்தார், அதுவும் கொடுக்கப்படலை.
நடக்கலையே.
அப்போ அதுலேயே ஏற்கனவே அவங்க அதிருப்தியா இருக்கிற சூழல்ல இப்ப மக்களவை தலைவர் பதவியிலையும் இப்படி சிக்கல் நேர்ந்தால் இந்த ஆட்சி எவ்வளவு நாள் போகும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வர தொடங்கும்.
ஓகே, இன்னொரு கேள்வி என்னன்னா, ஒருவேளை நீங்க அந்த சபாநாயகர் பதவி இதுகளுக்கு மட்டும் முக்கியத்துவமானதா? ஏன்னா ஏன் அந்த கேள்வி கேட்கிறேன்னா, இப்ப சமீப பார்த்தீங்கன்னாக்கா அருந்ததி ராய் மேல யூஏபிஏ சட்டம் போட்டிருக்காங்க. இது அந்த பெரும்பான்மை இருக்கும்போது நடக்கிற ஒடுக்குமுறை போல தான் இருக்கிறது. ஒரு கூட்டணி ஆட்சிக்கான அணுகுமுறை இருப்பதோடு தெரியவில்லை. அப்படி இருக்கும்போது சபாநாயகர் பதவி மட்டும் தக்க வைத்துக் கொண்டு இந்த நீங்க சொல்லக்கூடிய விமர்சனம் வைப்பீங்க இல்லையா, பாசிச போக்குன்னு, அதுக்கு தடை விதித்த முடியுமா என்ன?
கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா, இப்போ முன்னர் பார்த்தீங்கன்னா, இப்போ நாடாளுமன்றத்தில் எதுவாக இருந்தாலும் அவர்களாகத்தான் அறிவிப்பாங்க, பெரிய விவாதங்கள் இருக்காது. இப்போ மோடியே எத்தனை முறை வந்து விவாதத்தில் பங்கெடுத்து பேசியிருக்கிறார். ஒன்றும் இல்லை, மணிப்பூர் வந்து ஒரு தேசிய அவமானம்.
ஆமா ஆமா, இப்ப வரையும் இந்த நிமிடம் வரை ஒடுங்கவில்லை.
இன்றைக்கு வந்து ஆர் ஆர்எஸ்எஸ்ஸே சொல்லுது, அதான் இன்னைக்கு வரைக்கும் ஒடுங்கல, ஆர்எஸ்எஸ்ஸே சொல்லுது இது வந்து மிகப்பெரிய ஒரு கேவலமான இது, இதை வந்து இந்த ஆட்சி கண்டுக்கல, முதல்வர் அதை பிரதமர் அது குறித்து பேசலைன்னு இன்னைக்கு இப்போ ஆர்எஸ்எஸ் சொல்லுகிறது.
ஆமா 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 ஆமா
ஆனால் இன்றைக்கு வரைக்கும் வந்து அமைச்சர்களோ இல்லை பிரதமரோ பேசலை. நீண்ட போராட்டத்துக்கு பிறகுதான் மணிப்பூரை பற்றி எதிர்க்கட்சிகள் போராடித்தான் பாராளுமன்றத்தில் பேச வைத்தார்கள்.
ஆமா
அப்போதும் கூட வேற எங்கெங்கேயோ போனாங்க.
ஆமா ஆமா சம்பந்தம் பேசி பேசி
இப்போ ஜெயலலிதா வந்து தமிழ்நாடு சட்ட சட்டசபையில் ஜெயலலிதா வந்து அவமதிக்கப்பட்டார்லாம் வந்து மணிப்பூர் பிரச்சனையை பேசுங்கன்னா எதை விட்டு விட்டு எங்கெங்கேயோ போனாங்க அவங்க. ஆனால் இப்போது வந்து ஒரு இருநூத்தி முப்பத்தி ஏழு ச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற ஒரு அவையில் வந்து எதிர்கட்சிக்கு கண்டிப்பாக இப்படியெல்லாம் போக்கே அவர்கள் பண்ண முடியாது. இன்னொன்று வந்து இப்போ மக்களவை சபாநாயகர் பதவி வந்து அந்த ஒருவேளை பெரும்பான்மையை நிரூபிக்கிற சூழல்ல தான் அது முக்கியத்துவம் பெற்றதா அப்படின்னா இல்லை.
இல்ல நான் ஏன் கேட்கிறேன்,
அன்றாட அவ அலுவல்களில் அந்த சபாநாயகருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு
இல்ல அதுதான் புரியுது. இப்ப என்னன்னா, குற்றவியல் சட்டம் வழக்கமாக ஜூலை ஒண்ணு நடைமுறையாக போகுது. அது எவ்வளவு ஆபத்தான சட்டங்கள்னு மூத்த வழக்கறிஞர்கள்லாம் எச்சரித்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இப்போ குற்றவியல் சட்டம், அடுத்து நீட்னு ஒன்று இருக்கு, அதுவும் முடிந்த பாடையில குளறுபடியெல்லாம் வெளியே ஆரம்பிச்சிருக்குது. இப்போ இத்தனை விஷயங்களும் சமாளிக்குமா இவிஎம் இருக்குது, இவிஎம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது. இன்னைக்கு எலான் மஸ்க் கூட அது கூடுதலாக பேசியிருக்காரு. இத்தனை விஷயங்களுக்கும் இந்த கூட்டணி ஆட்சியும் சபாநாயகர் அரசும் பங்கு வகிக்குமா என்ன?
கண்டிப்பாக. அதாவது இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் பேசிய பிரச்சனைகள்லையே அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே இன்னைக்கு முரண்பாடு வர தொடங்கி விட்டது.
ம்.
இப்போ நீட்டை வந்து தொடக்கம் முதலில் வந்து நாம தான் பேசிட்டு இருந்தோம், தமிழ்நாடு தான் நீட்டை பற்றி அதிகமாக பேசியது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் வந்து அகிலேஷ் யாதவ் நேரடியாக அறிவிச்சிருக்கார், நீட்டு வந்து தேவையில்லை அப்படின்றத அறிவிச்சிருக்கார்.
ஆமா,
அப்போ நம்முடைய முதல்வர் கூட அவருக்கு நன்றியெல்லாம் தெரிவிச்சிருக்கார்.
ஷிண்டே அறிவிச்சிருக்காரு. ஆமா
இதெல்லாம் விட மிக முக்கியமானது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா வந்து அதை நீட்டை எதிர்க்குது.
ஆமா,
அது கட்சியினுடைய மகாராஷ்டிரா கல்வி அமைச்சரே வந்து அதை அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காரு, நாங்கள் வந்து நீட்டை எதிர்க்கிறோம் அப்படின்னு.
ஆரம்பிச்சிட்டாரு.
அப்போது நாளைக்கு நீட்டை பற்றி ஒரு விவாதத்தை கொண்டு வர்றாங்க, நீட் பற்றி ஒரு ஒத்திவைப்பு தீர்மானமோ இல்லை ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானமோ நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்படுகிறது என்று சொன்னால் அப்போ வந்து அதை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இப்போ சபாநாயகர் பாஜகவிற்கு தன்னிச்சையாக பாஜகவிற்கு ஆதரவளிப்பவராக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நோட்டீஸை வந்து அவங்க தாமதப்படுத்துவாங்க. அதாவது நான் என்ன பண்ண முடியும்னா, நான் விவாதத்தை கொண்டு வர முடியாது. இந்த விவாதத்தை கொண்டு வருவதற்கு நான் அறிவிப்பு தான் கொடுக்க முடியும்.
ஒத்திவைப்பு தீர்மானத்தை நான் கொண்டு வரணும் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு அறிவிப்பு நோட்டீஸ் கொடுக்கணும் சபாநாயகருக்கு. சபாநாயகர் அதை ஏற்றுக்கொண்டால்தான் அது அவையோட அன்றைய அன்றைய அலுவலில் வரும்.
ம்.
அப்போதான் அதை பற்றி எல்லாரும் பேச முடியும். ஆக இப்படி இருக்கிற சூழல்ல இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு அனுமதியை மறுப்பாங்க. அப்போ இதற்கெல்லாம் வந்து இந்த சபாநாயகர் வந்து பொறுப்பானவராக இருப்பார்.
ஓகே.
அப்போ எதிர்கட்சிகள் வந்து இன்றைக்கு வலியுறுத்துகிற தீர்மானங்களை வந்து அவர் தாமதப்படுத்தலாம், இல்லை இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யலாம். அப்படி வருகிற சூழலில் இப்போ நீங்க ஒன் சைடாவே சபாநாயகர் இருக்காருன்னா சபாநாயகர் மீது கூட நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
அப்படி சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
உதாரணத்துக்கு பாஜக இன்றைக்கு வேணா எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி தன்னுடைய சபாநாயகரை போட்டுடலாம்.
சரி.
ஆனால் ஒரு ஆறு மாதத்துலயோ ஒரு வருஷத்துலயோ சபாநாயகர் பதவி மேல ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் வரும் பொழுது அப்போ இவங்க வந்து ஒரு டிமாண்டை வைப்பாங்க, தெலுங்கு தேசமோ மற்றவர்களோ, ஏன்னா இப்படி ஒரு இது வந்துருச்சு, நீங்கள் சபாநாயகரை மாற்றிட்டு எங்கிட்ட கொடுக்கலன்னா நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், இந்த முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.
ம். ஓ.
ஏன்னா பொதுவாக நாடாளுமன்ற மரபில் ஒருவர் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட அவரை தொடர்ந்து மக்களவைத் தலைவராக வைத்திருப்பது வந்து முறையல்ல அப்படின்னு சொல்லி கூட அந்த தீர்மானம் வந்த உடனே கூட அவரை பதவி விலக செய்துவிட்டு இவங்களுடைய அணியை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு.
ஓ. அப்படி வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அதற்காகத்தான் இப்போவே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உத்தவ் தாக்கரே வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு.
என்ன?
அவர் என்ன சொல்றாரு, ஒருவேளை தெலுங்கு தேசம் போட்டியிட்டால் கூட நாங்கள் ஆதரிப்பதை பற்றி யோசிப்போன்றார். அப்போ பாஜக கூட்டணிக்குள்ளாக ஒரு சிக்கலை வந்து இவங்களே கிளப்புவதற்கான ஒரு இதுதான் பாயிண்ட் தான் அது.
ஓ! சரி, சரி. ம், ம். Okay, okay.
ஒருவேளை பாஜக இப்போ என்னன்னா, எனக்கு ரெண்டு சைடு வழி இல்லைன்னா நான் ஒரு சைடு என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கலாம்.
ஓகே.
இப்போ நான் வந்து இந்த பக்கம் நான் நெகோசியேட் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நான் இந்த சைடு கூடுதலாக எனக்கு கேட்கலாம்,
ம். இல்ல, அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு பொதுவான ஒரு சபாநாயகர் ஆதரிக்கிறது ஜனநாயக மரபு தானே.
மரபு தான். அப்படின்றப்ப நாங்கள் எதிர்கட்சி வந்து ஒரே டிமாண்ட் தான், அதாவது எதிர்கட்சியினுடைய மக்களவை துணைத் தலைவர் வேட்பாளரை தெலுங்கு தேசம் ஆதரிக்கணும், தெலுங்கு தேசத்துடைய மக்களவை தலைவர் வேட்பாளரை இந்தியா கூட்டணி ஆதரிக்கும்னு ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்கன்னு வைங்க, பாஜக விட்டுட்டு இந்த ரெண்டு பதவிகளுமே இவங்க கைப்பற்றிடலாம்.
ம். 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 ம், ம். ஓ! அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஆமா, ஏன்னா பொதுவாக நாடாளுமன்ற ஜனநாயகப்படி எதிர்கட்சி கூட்டணிக்கு தான் விட்டு தரணும் துணைத் தலைவர் பதவியை.
ஓ! ஆமா. ம்.
இப்போ வந்து இவங்ககிட்ட இருநூத்தி முப்பத்தி ஏழு இடங்கள் இருக்கு.
இப்ப துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இப்ப?
ஆமா, இருநூத்தி முப்பத்தி ஏழு இருக்கு. இப்போ ஒருவேளை தெலுங்கு தேசம் போன்ற சில தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க சில கட்சிகளை எதிர்கட்சியோடைய வேட்பாளரை ஆதரிக்க வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, அதற்கு மாற்றாக இவங்க வந்து அவங்க நிறுத்துற மக்களவைத் தலைவர் வேட்பாளர் நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஓகே. ம். ம், ம். ம்.
அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தா பாஜக அல்லாதவரே இரண்டு பதவியும் பிடிச்சிருவார்.
ம்.
அதற்கான ஒரு முயற்சி தான் உத்தவ் தாக்கரேயோட இந்த அறிவிப்பு.
ஓ!
இப்போ இவர் வந்து என்ன பண்றாரு, உங்களை வந்து லேசா அவரை வந்து இன்டியூஸ் பண்ணி விடுற மாதிரி தான்.
அதனால ராஜ்நாத் இப்ப பேரவைக்கு பேச வந்திருக்காரு.
இப்போ நீங்க வேட்பாளர் நிறுத்தினா கூட நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்ட்டீங்கன்னா அப்போ அவங்க எங்கே சொல்லுவாங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில இப்போ நாங்கள் நிறுத்தினா எதிர்கட்சி கூட்டணியை ஆதரிக்கிறேங்குது, நீங்கள் எங்களுக்கு அந்த பதவியை தர முடியுமா முடியாதா அப்படின்னு chandrababu naidu கூடுதலாக அழுத்தம் கொடுக்க முடியும்.
ம், ம். ம், ம். ம், ம். ம். அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்போ இவர் என்ன பண்ணுவாங்க பாஜகவில், இப்போ நம்ம வேட்பாளரை போட்டுட்டோம்னா ஒருவேளை chandrababu naidu எதிர்கட்சியும் சேர்ந்துட்டாங்கன்னா பாஜக நிறுத்துகிற வேட்பாளர் தோற்று விட வாய்ப்பு இருக்குது.
ம். ம், ம். ஓ! Right, right, right. ஏன்னா ஏன்னா ஓட்டு எடுத்தெல்லாம் நடத்துவாங்க.
ஆமாம், ஓட்டெடுப்பு நடை இருவருமே போட்டிடுறாங்கன்னா ஓட்டெடுப்பு தான். அந்த ஓட்டெடுப்புல chandrababu naidu அந்த அந்த பக்கம் போயிடுறாரு.
ஓகே. ம், ம்.
அப்போ ஒரு சில பேர் சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவாக அந்த சைடு போவாங்க, பவன் கல்யாண் போன்றவர்கள்லாம்.
ம், ம்.
ஏன்னா அங்கே துணை முதல்வராக இருக்காரு.
ம்.
அப்போ பவன் கல்யாணுடைய ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஜன்சேனாவை சேர்ந்தவர்கள், இவங்க தெலுங்கு தேசம் எடுக்கிற முடிவை தான் அவங்க ஃபாலோ பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா அங்கே அமைச்சரவையில் அவங்க இருக்காங்க, துணை முதல்வராக இருக்கார் பவன் கல்யாண்.
ம். ஆமா. ம்.
ஆக இப்படி சில கட்சிகளை chandrababu naidu மூலமாக ஒருங்கிணைச்சாங்கன்னா பாஜக அல்லாதவர் வந்து மக்களவைத் தலைவர், துணைத் தலைவர் இரு பதவிகளுக்கும் வர முடியும்
ம். அப்ப நீங்க சொல்ற கூற்றுப்படி பார்த்தீங்கன்னாக்கா, அதிக பெரும்பான்மையா சபாநாயகர் பதவி சந்திரபாபு நாயுடுக்கோ, நிதிஷ்கோ வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் எடுத்துக்கலாமா? அதே மாதிரி துணை சபாநாயகர் எதிர்க்கட்சி போறதுக்கான வாய்ப்பு சொல்லி இருக்கா?
கண்டிப்பாக.
ம்.
அதுதான் இப்போ இவங்க கேட்கறது என்னன்னா, இப்போ துணை சபாநாயகர் பதவியை வந்து ஆளும் கூட்டணி வேட்பாளரை நிறுத்தக்கூடாது, அதுதான் எப்போதுமே மரபு.
ம். உள்ள மரபு.
ஆனால் இவங்க வந்து எப்படி இன்னும் முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியலை.
தெரியல.
ஏன்னா ஆனால் இப்போ இப்போ என்னன்னா ஆளும் கூட்டணியாக சேர்ந்தவர்களாலேயே ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் ஒருத்தரை நிறுத்த முடியல.
ஓகே. ம், ம்.
அந்த நிலை தான் இப்போ இன்னைக்கு ராஜ்நாத் சிங் எடுத்திருக்கிற அந்த முயற்சி வந்து அந்த ஒருமித்த கருத்தை உருவாக்குவதற்கான முயற்சி தான்.
ம். சரி, சரி.
அந்த பேச்சுவார்த்தை முடிவடையும் நிலையில தான் இது தெலுங்கு தேசம் இதை ஏத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது இருக்கும்.
ஓகே. ஓகே.
இப்போ அதற்கு தான் தெலுங்கு தேசம் ஏற்றுக்கொள்ளுகிற ஒருவராக இருக்க வேண்டும்னு தான் இவங்க புரந்தேஸ்வரியை ப்ரொமோட் பண்றாங்க.
ம், ம். ஓகே.
ஏன்னா எமோஷனலா ஒரு ஃபேமிலி அப்படிங்கிற அடிப்படையில் இவர்களை ஆதரிக்க வைத்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ள கொண்டு வராங்க.
ம், ம். ஓகே.
இப்போ அது வந்து இனி எப்படி அது போக போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம அடுத்த முடிவு இருக்கும்.
அப்ப சபான
இப்போ ஒருமித்த கருத்தை உருவாக்க முடியவில்லை என்று சொன்னால் ஒருவேளை எதிர்கட்சியும் தெலுங்கு தேசமும் கைகோர்த்தால் அதற்கான ஒரு இனிஷியேட்டை தான் இவர் எடுத்திருக்காரு உத்தவ் தாக்கரே வந்து.
ஆ. ஓகே. Okay, okay.
ஏன்னா இப்போ நீங்கள் என்னை ஆதரிப்பீங்களானே தெரியாமல் உங்களால் எதுவும் டிமாண்ட் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் ஆதரவு கேட்டால் நாங்கள் பரிசீலிப்போம் அப்படின்னு ஒரு துண்டில வந்து உத்தவ் தாக்கரே போடுறாரு.
ம், ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதை வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட டிமாண்ட் பண்ணுவாங்க, இப்போ நீங்கள் கொடுக்கலன்னா நான் அவங்களோட சேர்ந்து அந்த பதவிக்கு போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே. அவ்வளோதான்.
ஏன்னா இவங்க கொடுத்துருக்க அமைச்சரவையும் பெரிய பதவியெல்லாம் இல்லை, இவங்க கேட்ட துறைகள் ஒதுக்கப்படலை.
ம், ம்.
அப்படிங்கும்போது நான் அவ்வளோதான், சபாநாயகர் பதவியை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கைப்பற்றிட்டாலே ஆட்சியே கிட்டத்தட்ட அங்கிட்டு போன மாதிரி தான் ஆயிரும்.
ஆ அதான் கேட்கிறேன். இப்ப சபாநாயகர் பதவி ஒன்று ஒன்று தான் இப்ப அத்தனையும் தீர்மானிக்க போகிறதா? ஒருவேளை ஆட்சி நீடிப்பதும், ஆட்சி போய் கவிழ்வதும் கூட அதுதான் இருக்கிறதா ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பா இப்ப அந்த சபாநாயகர் பொறுப்பு வகிப்பவருக்கே அங்கே ஒரு பெரிய ரோல் இருக்கு. இது போன்ற நிலை ஆட்சி கவிழுகிற ஒரு சூழல் வரும் பொழுது அவருடைய தேவை இருக்குன்னு தான் இவங்களும் விட்டு கொடுக்காம இருக்காங்க.
ஓகே. ஓ! சரி, சரி.
ஏன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு வேண்டியவர் இருந்தால், ஏன்னா பாஜகவிற்கு எதையாவது செய்து ஆட்சியை கை தக்க வைத்துக் கொள்ள தெரியும்.
ம், ம்.
இப்போ நீங்க வந்து எதிர்கட்சிகளை கூட்டணியை கூட உடைக்கிறதுக்கு ஏதோ முயற்சி எடுக்கிறாங்கன்னு வைங்க, அப்போ எதிர்கட்சி கூட்டணிக்கு ஆதரவானவர் இருந்தாருன்னா இவங்க உடைக்கிறவருக்கு தகுதி இழப்பு பண்ணிடுவாங்க.
புரியுது. ம். ம், ம்.
ம்.
பட் ஆனால் இங்கே வந்து அதை செய்ய முடியாது. இப்போ இவங்களுக்கு ஒரு நியூட்ரலான ஒரு சபாநாயகர் இருக்காருன்னா அவர் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற முடிவை அவர் எடுக்க மாட்டார். பொதுவாக ஒரு சபாநாயகர் ஆகிவிட்டாலே அவர் கட்சியை மறந்துடணும். ஆனால் பாஜகவிடம் அந்த நேர்மை நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம். ஏதோ.
அதனாலதான் இவங்க ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்த சபாநாயகர் பொறுப்பு வந்து மிக முக்கியமானது அப்படிங்கிறதுனாலதான் இந்த ரேஞ்சுக்கு இன்னைக்கு அவங்க இறங்கி வந்து இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியையும் சந்திச்சு ராஜ்நாத் சிங் பேசுறதே எல்லாரையும் எப்படியாவது ஏற்றுக்கொள்ள வைத்து நம்ம வேட்பாளரை நிறுத்திடணும் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க இன்னைக்கு இறங்கியிருக்காங்க.
ம்.
இது எதை காட்டுகிறது?
நாளைக்கு
இப்போ நீங்களே சொன்னீங்க, இப்போ நம்ம தன்னிச்சையாக கூட எல்லா பாசிச போக்கில் ஒவ்வொன்றா கொண்டு வந்துருவாங்களே அப்படின்னு.
ஆமா, ஆமா.
ஆனால் இன்றைக்கு ஒரு மக்களவை சபாநாயகரை கொண்டு வர்றதுக்கே இன்னைக்கு அவங்க ஒவ்வொரு கட்சியிட்டையும் பேச வேண்டியது இருக்கு.
ம்.
கண்டிப்பாக நாளைக்கு பிரச்சனைகளின் அடிப்படையில் வந்து கண்டிப்பாக எதிர்நிலைப்பாடு வந்துவிடும். இப்போ உதாரணத்துக்கு இப்பவே பார்த்தோம், நீட்டை வந்து ஷிண்டேவுடைய பிரிவு வந்து சிவசேனாவை எதிர்க்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தலை chandrababu naidu எதிர்க்கிறார்,
அக்னி பார்த்த சிராஜ் பாஸ்வான் எதிர்க்கிறார்
இவர் சிராக் பஸ்வான் எதிர்க்கிறார். அதே போல வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு நித்தி சொல்றார்.
சொல்றாரு.
அவர் பீகார்ல வந்து வெற்றிகரமாக எடுத்து முடிச்சிருக்கார்.
அவன் இவர் மாட்டேங்கிறாரு.
இதை தேசிய அளவு செய்யுங்கன்றாரு, இவங்க செய்யாததான் இவங்க. ஆக இனி காலப்போக்கில் இப்போது வந்து இந்த ஆட்சி வந்து நன்றாக போவது போல் தோன்றினாலும் கூட இந்த பிரச்சனைகள் எதிரொலிக்க தொடங்கும் இல்லையா நாடாளுமன்றத்துல.
ஆமா.
அப்போ வந்து நீ போய் நிலைப்பாடு அன்னைக்கு மாற்ற முடியாது.
ம்.
ஏன்னா அக்னிபாத்தை வந்து தொடர்ச்சியாக ராகுல் ஏற்றுக் கொண்டிருக்கிறார். நாளைக்கு அக்னிபாத்தை பத்தி அவர் ராகுல் வந்து அங்கே பேசும் பொழுது இங்கே சிராக் பஸ்வான் வந்து அமைச்சராக இருந்தாலும் கூட அவர் அதை ஆதரித்து பேச வேண்டிய நிலை தான் வரும்.
ஆ. நிலை வரும்.
இப்போ அக்னிபாத்தை பத்தி ஒரு விவாதம் நாடாளுமன்றத்தில் வருது, எல்லா கட்சியும் கருத்து சொல்லுங்கன்னா சிராக் பஸ்வானுடைய கட்சி என்ன செய்யும்? அதை எதிர்த்து ஆளும் கூட்டணியில் இருந்தாலும் அதை எதிர்த்து தான் பேசும்.
ஆதரவு.
தேசிய வாரி ஜாதி வாரி கணக்கெடுப்பு தேசிய அளவில் நடத்தப்பட வேண்டும்ன்றது ராகுலுடைய வாக்குறுதிகள் ஒன்று.
ஆமா, ஆமா.
அப்போ நாளைக்கு அதை வந்து நாடாளுமன்றத்தில் அந்த கோரிக்கை வலியுறுத்தும் பொழுது ஐக்கிய ஜனதாதளம் என்ன செய்யும்? ஆமா கொண்டு வரணும்னு தான் சொல்லும்.
ஆமா.
ஆக இப்படி பிரச்சனைகள் ரீதியாக அவர்கள் பிளவுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நாளைக்கு அந்த பிரச்சனையின் தொடர்பாக ஒரு ஓட்டெடுப்பே நடக்குதுன்னு வைங்க.
ஓகே. ம். அப்ப சபாநாயகரோட பங்கு
அப்போ வந்து சபாநாயகருடைய பங்கு முக்கியமாயிரும். அந்த கட்சியை எதிர்த்து தான் வாக்களிக்க வேண்டிய நிலை வந்துவிடும்.
ஓகே. நீங்க சொல்ற பார்க்கும்போது பிரதமர் பதவியை விட இப்ப சபாநாயகர் பதவி தான் பெரிய பதவி போல் தெரிகிறது. அதை வச்சுதான் பிரதமர் நீடிப்பாரா நீடிக்க இல்லையா என்று கூட சொல்ல தோன்றுகிறது. பார்ப்போம். உங்களுடைய கூர்மையான விமர்சனம் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுகிறேன். விவாத சொல்ல அறக்கால நேரம் ஒதுக்கிற மாதிரி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.